தமிழ்ச் சான்றோர்களே, மிக அருமையான இந்த விழாவை செறிவோடு நடத்துகின்ற தில்லை தமிழ்ச் சங்கத்து அன்பர்களே, நெறிப்படுத்துகின்ற பேராசிரியர் முனைவர் மு. சிவச்சந்திரன் ஐயா அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். கொஞ்சம் இவர் மாதிரி பாட தெரிஞ்சால் ஒரு பாட்டை பாடி முடிச்சிடலாம். 20 நிமிஷம் டைம் தந்திருக்கிறாரு. 261 பாட்டு வில்லி பாரதத்தில் கிருஷ்ணன் தூது. 261 பாட்டை எவ்வளவு சுருக்கி சொன்னாலும் 20 நிமிஷத்தில் சொல்ல முடியாது இல்லையா? ஆனாலும் 20 நிமிஷத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு எபிசோட், மகாபாரதத்திலேயே மைய கருத்து அதுதான். அந்த கருத்தை சொல்ல சொன்னால் அது கொஞ்சம் கஷ்டமான காரியம். அதனால் எவ்வளவு சுருக்கமாக இந்த விஷயத்தை சொல்ல முடியுமோ சொல்லிட்டு மிச்சம் இருந்தால் அடுத்த வருஷம் இதே தலைப்பு தந்தா அதில் விட்டு போனதெல்லாம் சொல்லிவிடலாம் என்ன என்பதையும் சொல்லிக்கொண்டு,
ஆனால் அப்படி கூப்பிட்டால் நெறியாளராக எளியனையும் கூப்பிட வேண்டும் என்பதையும் அன்போடு.
ஆனால் நம்முடைய நெறியாளர் ஐயா பேராசிரியர் சிவச்சந்திரன் அவர்களை முதல் முதலிலே இப்பொழுதுதான் நான் அமர்ந்து அவரோடு மேடையில் பேசுகின்றேன். இது எப்படி அமைத்திருக்கிறார்கள் என்றால், 2 இதிகாசங்களிலிருந்து ஒரு புராணத்திலிருந்தும் தூது. அப்படித்தானே ஐயா? 2 இதிகாசங்கள் ஒரு புராணம். ஒரு இதிகாசம் என்கிறது அனுமன் தூது. அதை சொல்லும்போது சொல்லுவார்கள், ராமாயணம் என்பது சீதையினுடைய கதையை சொல்வதாகத்தான் பெரியவர்களெல்லாம் சொல்லுகின்றார்கள். சிறையிருந்தவள் ஏற்றத்தை கூறுவது ராமாயணம். அப்ப மகாபாரதம் என்கிற இதிகாசம் எதை சொல்லுகிறது என்று சொன்னால், மகாபாரதம் என்பது தூது சென்றவன் ஏற்றத்தை சொல்லுகிறது. தூது சென்றவன் ஏற்றத்தை சொல்லுகிறது. அப்போ இதுதான் இந்த முக்கியமான புள்ளி மகாபாரதத்தில். ஒரு கேள்வி கேட்டால் கிருஷ்ணன் தூது போனான் என்கிற கேள்வியை நாம் ஒரு கொக்கியாக வைத்தால் மகாபாரதம் கதை முழுக்க வந்துவிடும். கிருஷ்ணன் எதற்கு தூது போனான், யாருக்காக தூது போனான், தூது போக வேண்டிய காரணம் என்ன என்பதை விவரித்தால் அடிய புடிடா பாரத பட்டான்னுட்டு கீழே கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் என்னென்ன நிகழ்ந்தது என்பதெல்லாம் வந்துவிடும்.
தலைவனுக்காக இரண்டு தொண்டர்கள் தூது சென்றார்கள். தொண்டனுக்காக ஒரு தலைவனே தூது சென்றான். அதுதான் கிருஷ்ணன் தூது. தொண்டனுக்காக தான் யாரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தானோ தன்னுடைய தொண்டர்களான பாண்டவர்களுக்காக இறைவனுக்காக வீரபாகு தூது சென்றான். இறைவனாகிய ராமனுக்காக அனுமன் தூது சென்றான். ஆனால் தான் காப்பாற்ற வேண்டிய பாண்டவர்களுக்காக கிருஷ்ணன் தூது சென்றான். கிருஷ்ணன் தூதனுடைய அடிப்படை அப்படிதானே. அப்ப காப்பாற்றப்பட வேண்டிய தகுதியோடு ஒருவன் இருப்பான் என்றால் இறைவன் தூது செல்லவும் தயங்க மாட்டான் என்பதை சொல்வதுதான் கிருஷ்ணன் தூது. அவர்கள் ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். அந்த தலைப்புக்கு இந்த தூதை நான் பொருத்த வேண்டும். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? மலையை குடையாய் எடுத்த மாலவன் தூது அல்லது மாயவன் தூது. மாலவன் மாயவன் எல்லாம் ஒண்ணுதான், அதுதான் தலைப்பு. என்ன சொல்றார்? குன்றை குடையா எடுத்தவன் தூது, மலையை குடையா எடுத்தான் என்று சொன்னால் அங்கே இருக்கிற ஆனிரைகளை எல்லாம் காப்பாற்றுவதற்காக. ஆனிரைகள் என்பதை பற்றி ஐயா அவர்கள் ரொம்ப விளக்கமாக சொன்னார்கள். ஆனிரை என்பது ஒரு குறியீடு. காப்பாற்றப்படுகின்ற மக்களுக்கு எல்லாமே ஆனிரைகள் தான் பேர். நல்ல மேய்ப்பன் கண்ணன், மேய்ப்பவன் கண்ணன். அப்ப ஆனிரைகள்னா ஆனிரையை காப்பாத்தவன் ஆனிரையை காப்பாற்றுகின்ற மக்களையும் சேர்த்து காப்பாற்றுகின்றான். குன்றை குடையா எடுத்தான் என்றால் எதிர்த்த இந்திரனை எதிர்க்காமல் எந்த விதமான ஆயுதமும் எடுக்கல. அதுதானே ஏன் மலையை குடையா எடுக்கும்போது ஏன் இந்திரன்கிட்ட சண்டை போட்டுக்கலாமே, சண்டை போடல. இப்ப என்ன பண்ணா டிஃபென்ஸ் மட்டும்தான். கல்மாறி பொழிந்தது, ஒரு கல்லை எடுத்து காத்தான். கடலை பொறிந்தால் கடலை எடுத்து காப்பாற்றி இருப்பான்னுட்டு உரையாசிரியர் சொல்லுவார். அப்போ எந்த ஆயுதமும் எடுக்காமலேயே தன்னை நம்பியவர்களை காப்பாற்றினான் என்பது அந்த கோவிந்த பட்டாபிஷேகத்திலே பாகவதத்திலே வருகின்ற கதை. அதை தான் முன்னாடி வச்சாங்க. அதுவே மாயம்தான். சுண்டு விரலால 7 நாள் தாங்கினான் மலையை. அப்ப அந்த மலை நினைச்சதான், 7 நாள் நம்மை தாங்கினானே, இந்த இறைவனை நாம் தாங்க வேண்டுமே என்பதற்காகவே 7 மலையாகி திருப்பதியிலே நின்று அதே பகவானை கலிகாலம் முழுக்க தாங்குகிறது என்கிற ஒரு குறிப்பை சொல்லுகின்றார்கள். பொருத்தம் தானே. கண்ணன் தூது செல்லும் பொழுது என்ன நடக்குது, அதில் ஒரு 5 பாடல்கள் இருக்கிறது அல்லவா? அதுதான் இறைவனை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர வைக்கக்கூடிய பாடல். அதிலே தருமனுடைய மனநிலை எப்படி இருந்தது, 5 பேர் இருந்தால் 5 பேருடைய மனநிலை எப்படி இருப்பது என்பதைத்தான் அதனுடைய ஆரம்ப அத்தியாயங்களெல்லாம் காட்டுகின்றன. தருமன் கிட்ட போகும்போது தருமன் தூது போய் எப்படியாவது சந்துபட செய்யுங்கிறான். இப்போ ஒரு அற்புதமான வரியை சொல்கிறான். ஏன்னா அந்த வில்லி பாரதத்திலே கம்பனை சொல்லுகிறார்கள், கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னுட்டு. ஆனால் வில்லியை படித்தா வில்லி பிறந்த தமிழ்நாடுன்னு தான் சொல்ல வேணும்.
இப்போ தருமன் சொல்லும்போது என்ன சொல்றான், எப்படியாவது எங்களை சேர்த்து வை என்பது அவனுடைய எண்ணமாக இருக்கிறது ஒரே வரியில. அப்போ அவன் ஒரு அழகான உதாரணத்தை சொல்றான். சொல்லும்போது ஒரு குமுத மலரும் தாமரை மலரும் ஒரே குளத்திலே ஒன்றாக இருக்கின்றன. ஒரு அழகான ஓமையை காட்டினான். நான் பாட்டெல்லாம் சொல்லலை. இரண்டும் ஒன்றாக இருக்கும்போது எதிர் எதிர் கருத்தாக இருக்கக்கூடிய நாங்களும் துரியோதனர்களும் ஒரே நாட்டிலே வாழ முடியாதாங்கிற சொல்றேன் இல்லையா? செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கும்பினகான் என்று ஆண்டாளுடைய பாசுரம். இது ரெண்டு நேர் எதிர். தாமரை மலரும் பொழுது குமுத மலர் மூடிக்கொள்ளும், இது மலரும் போது அது மூடும், அது மலரும் போது இது மூடும், நேர் ஆப்போசிட். அப்போ துரியோதனர்களும் பாண்டவர்களும் ஒருவருக்கொருவர் எதிர்மறையான எண்ணம் படைத்தவர்கள் கூட. ஒரே ஒரு விஷயம், என்ன அப்ளிகபிலிட்டி இன்னைக்கு அந்த பாசுரத்தில் இந்த நாட்டிலே எதிரெதிர் கருத்துக்கள் இருந்தாலும் கூட இருவரும் இணைந்து இந்த நாட்டிலே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் வாழ முடியும் என்கிற கருத்தை சொல்லுகின்ற வரி அது. இங்க பாக்கி விஷயம் தத்துவத்தை எல்லாம் தூக்கி தூர போடுங்க. கருத்து வேற்றுமை இருந்தாலும் கூட ஒரே நாட்டிலே வாழ முடியாதா என்கிற கேள்வியை முதல் முதலிலே எழுப்பியவன் தருமன். நேர் எதிரான கருத்து உள்ளவர்கள் கூட நாட்டில் இணை கருத்துக்கள் உள்ளவர் தான் வாழ முடியும் என்பது கிடையாது. ஒரு பெரிய பிலாசபியை கொடுக்குறான். நம்ம இந்தியாவுக்கு அந்த பிலாசபி தான் தேவை. அதை தான் அவர் தர்றான். தந்துட்டு தொடர்ந்து வருகின்ற பொழுது சொல்றான். சொல்லும் பொழுது எப்படியாவது கேட்டுப்பார். கேட்டு பார்க்கும்போது அவன் சொல்றான், கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்கிறான், பேரம் பேசுற மாதிரி. 5 ஊர்கள் 5 வீடுகள் இதெல்லாம் கேளு கேளுங்கிறான். எல்லாத்தையும் வேண்டு வேண்டு எங்கிறான். கடைசியில் எதுவும் தராட்டி அடுபோர் வேண்டு என்கிறான். போரை வேண்ட முடியுமா? போரை நீ தர்றேன்னு அப்புறம் என்ன சொல்றான், இந்த போரானது வேறு வழி இல்லாமல் பாண்டவர்கள் மீது திணிக்கப்பட்ட போர் என்கிற உணர்வை தருவதற்காக அந்த விஷயத்தை சொல்றான். அப்போ ஒரு பஞ்சாயத்து பண்றவன் எந்த உணர்வோடு இருக்க வேண்டும் என்பதை தர்மன் காண்பிக்கிறான். பீமனிடத்திலே கேட்கிறான். உடனே பீமன் சொல்றான், ஊனமிலான் மானமிலாது பேசுகிறான் என்கிறான். அங்கங்க ஒரு வரி சொல்றான், ஊனமிலான் மானமிலாது பேசுகின்றான். நான் இவனுடைய மற்றவர்களுடைய வீரமோ மற்றவனுடைய இதுவோ கிடையாது, இவனுடைய கருணை காஞ்சினேன் என்றான். ஏன்னா இழிச்சவாயன் இவனை மாதிரி யாரும் கிடையாது. சில பேர் கருணை அதிகமாக இருந்தால் அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய இடையூறையும் தந்துவிடும். பீமன் பேசுறான். ஒரு அளவுக்கு மேல கருணை இருந்தால் என்ன பண்ணுவான், மொத்த சொத்தையும் பிடுங்கிட்டு விட்டுடுவான். இன்னைக்கு வாழ்வியலுக்கு மகாபாரதம் நமக்கு தெரிகின்ற செய்தி. ரெண்டாவது செய்தி. மூணாவது அர்ஜுனன் சொல்றான். அர்ஜுனன் சொல்லும் போது அழகா சொல்றான். இவர் சொல்றார், தூதுகளெல்லாம் வெற்றி பெற்றனா தமிழன் சான்ஸ் தந்து பார்க்கிறாங்கிறார். ஆனால் இந்த 3 தூதும் வெற்றி பெறவில்லை. நான் கூட அடிக்கடி கேள்வி கேட்கறது உண்டு. ராமாயணத்திலே கடைசியில வென்றவன் ராமனா ராவணனான்னுட்டு எல்லாம் சொல்லுவாங்க, ராமன் தான் வென்றதாக சொல்லுவார்கள். ஆனால் உண்மையில் வென்றது ராவணன் தான். ஏன்? பகவானே வந்து கூட அவனை திருத்த முடியலையே, அப்புறம் எத்தனை தூது விட்டு என்ன பண்றது? அவனும் தூது விட்டு விட்டு தானே பார்க்கறான். இதுக்கு தூது அப்புறம் அங்கதன் தூது, அங்கதன் தூதுக்கு அப்புறம் இவனே போறான், சுக்ரீவனே போறான், ஒன்றும் நடக்கல காரியம். ஆக இதை எடுத்து அர்ஜுனன் இந்த இடத்துல சொல்றான், உவர் நிலத்தில் எந்த விதையும் முளைப்பது கிடையாது. ஒரு பாம்புக்கு என்னதான் பால் வார்த்தினாலும் கூட அது விஷத்தைத்தான் தரும். ஆகையினால் துரியோதனனுக்கு எடுபடாதுங்கிறான். நகுலன் சொல்லிடுறான், பிச்சை எடுத்து நாட்டை வாங்கணுங்கிற பெருமை நமக்கு வேண்டாம், நீ பார்த்துக்கொள்ளுங்கிறான். 4 பேர் 4 கருத்தை சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த கிருஷ்ணன் தூதிலே இருக்கக்கூடிய 3 முக்கியமான விஷயம், அதை சொல்லாட்டி இந்த கிருஷ்ணன் தூது சொல்லவே முடியாது. ஒன்று, சகாதேவனோடு கண்ணனுக்கு நடைபெற்ற உரையாடல். இன்னொரு உரையாடல் திரௌபதியோடு நடைபெற்ற உரையாடல். மூன்றாவது உரையாடல் விதுரனோடு நடைபெற்ற உரையாடல். இந்த மூன்றையும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லாவிட்டால் இந்த கிருஷ்ணன் தூது சொல்லிய பயன் கிடையாது. அப்ப சகாதேவன் சொல்லும் பொழுது பாக்கி பேரெல்லாம் அவன் அபிப்பிராயத்தை சொல்றான். ஆனால் சகாதேவன் தான் உள்ளது உள்ளபடி உணர்ந்து கொண்டு உன்னுடைய கருத்து என்ன அப்படி என்று சொல்லும் பொழுது அற்புதமான பாட்டு அந்த பாட்டு. என்ன சொல்றான் கண்ணன், என்கிட்டயே அவனுடைய கருத்தை கேட்கிற, நீ ஏற்கனவே எல்லாம் யோசனை பண்ணி வச்சிருக்கிற, சிந்தித்தபடி நீயும் சென்றால் என் ஒழிந்தால் என். சுருக்கமா சொல்றேன், நூற்றுவர் தலைவன் நிலம் வழங்காமல் இருந்தால் என் வழங்கினால் என், கொந்துற்ற குழல் இவள் முடித்தால் என் விரித்தால் என். குறித்த செய்கை, அதுதான் நம்ம அண்டர்லைன் போட வேண்டிய வார்த்தை, குறித்த செய்கை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு. ஏன்னா தூதன் யாராவது ஒருத்தவன் அனுப்புனான்னா அவனுடைய மெசேஜ் எடுத்துக்கிட்டு போறவனுக்கு தான் தூதுன்னுட்டு பேர். ஆனால் கண்ணனுடைய தூதுல மெசேஜ் எடுத்துக்கிட்டு போற மாதிரி இருக்கும், ஆனால் கண்ணனே ஒரு மெசேஜாவே இருந்துடுறான். அவன் என்ன நினைக்கிறானோ அதைத்தான் முடிக்கிறானே தவிர எதுவுமே எடுக்கல. குறித்த செய்கை அந்தத்தில் முடியும் வகை அடியேற்கு தெரியுமோ? தெரியும் ஓ என்கிறான். தெரியும் ஓ, தெரியுமோ, எனக்கு தெரியாது என்கிறது ஒரு வார்த்தை. அதுல எல்லாமே நேர்மறையும் எதிர்மறையும் கலந்த பாடல் என்பது அதிலே இருக்கக்கூடிய நுட்பம். மாத்தி மாத்தி சொல்றான் பாருங்க. சிந்தித்தபடி நீயும் சென்றால் என் என்றால், சென்றால் என்றால் செல்வான்னு அர்த்தம், அது போக போறான்னு அர்த்தம். ஒழிந்தால் என் ரெண்டாவது நடக்க போறது கிடையாது. ஆனா ரெண்டாவது விஷயத்துல நிலம் வழங்காமல் இருந்தால் என், நிலம் வழங்கினால் என், வழங்காமல் இருந்தால் என்ன போட்டலாம் இல்ல. ஆனா மாத்திரம் பாருங்க, வழங்காமல் இருந்தால் என், வழங்கினால் வழங்க போறதில்லை. ஒரு விஷயம், நீ போகாம இருக்க போறதில்லை. ரெண்டாவது, அவன் நிலத்தை கொடுக்க போறதில்லை. மூன்றாவது, கொந்துற்ற குழல் இவள் முடித்தால் என் விரித்தால் என், இவள் விரித்து வைத்த குழல் நிச்சயமாக உன்னாலே முடிப்பாள், அந்தத்தில் முடியும் வகை அடியேற்கு சொல்லிறான். தெரியும் ஓங்கிறான், தெரியும் எனக்கு தெரியுங்கிறான், எனக்கு தெரியும். அப்பத்தான் மாயம். அடுத்த பாடல்ல வில்லிபுத்தூர் இந்த மாயவந்தூதுக்கு சொல்றாரு, நீ சாதாரணமான ஆடு கிடையாது, சின்ன வயசுலேயே இல்லாத வேலையெல்லாம் பண்ணவன், சகடம் புதைத்தாய், பொதுவர் மனை வளர்ந்தாய், எல்லாம் பண்ண எல்லாமே மாயவன் தான். இந்த மாயவன் என்கிற வார்த்தைக்கு முதல் 4 வரி. அவன் கண்ணன் கேட்குறான், அதெல்லாம் போகட்டும்டா, அதெல்லாம் தெரியும், உன் கருத்து என்ன? அப்பதான் ஒரே ஒரு வரியை சொல்றான், திருவுள்ள கருத்து எதுவோ அதுவும் அடியேற்கு கருத்து. நீ என்ன நினைக்கிறீ? காரணம் என்னன்னா அவனுக்கு தெரியும். சகாதேவனும் கண்ணனும் போயிட்டே இருந்தாங்களாம். போயிட்டே இருக்கும்போது வானத்திலே இதை பாரா சகாதேவா, போகிறது காக்கா நானா. ஆமாம் காக்கா நானா. நல்லா பாரு, காக்கா மாதிரி தெரியலே, பருந்து மாதிரி தெரியுதே. ஆமாம் பருந்து நானா. கழுகு மாதிரியும் தெரியுதே. ஆமாம் கழுகு நானா. சொந்த புத்தி உனக்கு கிடையாதா? எதை சொன்னாலும் அதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டே நானா. நான் சொன்னா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? நான் இப்போ காக்கா இல்லை, நான் குருவி என்ன உடனே உடனே குருவியாக மாற்றிடுவேன். நான் மாற்றக்கூடிய ஆற்றல் உனக்கு இருக்கு. ஆகையினாலே நீ இந்த காக்காவை நினைச்சா காக்கா, குருவியை நினைச்சா குருவி. தேவரீர் திருவுள கருத்து எதுவோ, இதை தான் மாணிக்க வாசகரும் சொல்றாரு. உனக்கு என்ன வேணும்னுட்டு என்கிட்ட ஏன் கேட்கிற? வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்டியதனைத்தும் தருவோய் நீ. அப்ப இந்த இடத்துல ஒரு அற்புதமான செய்தியை சொல்லுகின்றார்கள். முடிஞ்சிடுச்சு. உடனே அவனுடைய கருத்து மொழி குறித்த செய்கை என்பதற்கு சொல்றான். பாரத அமரில் யாவரையும் நீராக்கி மாபாரதம் திற்க நீ எல்லாம் சொல்லிடுறான். ஆனால் அப்ப தவிர்ப்பதற்கு என்ன பண்ண வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை சொல்லும்போது அவன் சொல்றான், ஒரே ஒரு விஷயத்தை எவ்வளோ வேகமாக சொன்னாலும் அப்படித்தான் சொல்ல முடியும். சொல்லும்போது சொல்றான், பாராள பாராள கண்ணன். அப்போ இது செட்டில்மெண்ட் எப்படி பண்ணலாம்? மகாபாரத போர் வராமல் இருக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? நாட்டை கண்ணன் ஆள வேண்டும். அவனும் இவனும் இருந்தால் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருப்பான். கண்ணனா துரியோதனையும் விட்டு கொடுத்துருவான், நீங்களும் விட்டு கொடுத்துருவீங்கிறத பின்னாடி வரக்கூடிய செய்தியை வச்சு சகாதேவனுக்கு தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். பாராள கண்ணன் இகல் பார்த்தனை முன்கொன்று. பார்த்தனை ஏன்னா அவன் இருக்கு இகல்ங்கிறான். இகல்ங்கிறதுக்கு போறன்னுட்டு ஒரு அர்த்தம் இருக்கு, பகையன்னுட்டு ஒரு அர்த்தம் இருக்கு, நிறைய அர்த்தம் இருக்கு. இகல் பார்த்தனை முன்கொன்று அணங்கின் காரார் குழல் களைந்து. ஏன்னா பீமன் சொல்றான், இவன் தூது போக வேண்டாம், அப்படி தூது போய்த்தான் ஆகணும்னு சொன்னா நான் வேணானா போறேங்கிறான். இதுக்கு முன்னாடி பாட்டில் இருக்கு. அப்ப அவன் பெரிய கதாயுதத்தை வச்சுக்கிட்டு எழுதிருக்கிறாங்க. காலில் தலை பூட்டி, ரெண்டு விஷயமா சொல்றாங்க. இறைவனுடைய தாலில் களை பூட்டி, இல்லை வாயு மைந்தனாகிய பீமனின் காலில் தலை ஊட்டி நேராக கைப்பிடித்து நின்னையும் நான் கட்டுவேன், வாராமல் காக்கலாம் சொல்லிட்டான். இப்போ பாக்கியெல்லாம் முடியும், என்னை எப்படிடா கட்டுவேங்கிறான். அப்பதான் சொல்றான், விஸ்வரூபம் விஸ்வரூபம் ஒரு விஷயம் இருக்கு. அது விஸ்வம் விஸ்வரூபம் என்னட்டு நான் எடுத்துக்கிறது கிடையாது. விசுவம் ரூபம் எடுத்தது.
வித்தியாசம் இருக்கா? ரூபம் விஸ்வம் எடுத்தால் நம்மளால கட்ட முடியாது. ஆனால் விஸ்வமே ஒரு ரூபமாக எடுத்தால் we can easily identify, அடையாளம் தெரிந்துகிட்டு கட்டிவிடலாம். அப்ப விஸ்வமாகிய எம்பெருமானை, கண்ணனை அவனுடைய மிகச்சிறந்த ஒரு நிலை அறிந்து அவனுடைய கால்களை கட்டினான். அதுதான் சகாதேவன் செஞ்ச விஷயம். ஆனால் சகாதேவன் கூட என்ன பண்ணலாம், என்னுடைய கருணையினாலே ஐவரை காக்க வேண்டும்னுட்டு வரான். எப்பேற்பட்ட ஞானிக்கும் ஸ்லீப் ஆகுங்கிறது அந்த இடத்துல தான். ஏன் அவன் வர வாங்கும் போது மகாபாரதமே நீ நடத்த வேண்டாம், எப்படியாவது செட்டில் பண்ணி கொடுறான்னா செஞ்சிருக்க மாட்டான், காலை தான் முடிச்சுக்கிட்டானே. ஆனால் செய்யலை. அதனால தான் இளம் பஞ்ச பாண்டவர் உட்பட
ஏசி போடுங்க, ஏசி நிறுத்திடுங்க.
எல்லாரையும் அவன் அழித்தான். முடிஞ்சு போச்சு.
அடுத்தது ஃபேன்லாம் போட வேண்டாம்.
இப்போ தூது போகிறான்.
மைக் சூடாக ஒரு டீ.
தூது போகும்போது விதுரனுடைய மனைக்கு போகிறான். அப்ப இனிமே இந்த தூது நடக்கும் என்றால் அடுத்து தூது சென்றவன் தான் யாருக்காக தூது செல்லுகின்றோமோ அவர்களுக்கேற்ற அத்தனை சாதகங்களையும் செய்ய வேண்டும். அதுதான் அடுத்த ஸ்டேஜ் தூதனுக்குரிய இலக்கணத்தில். இவன் போய் முரட்டுத்தனமாக எதை செஞ்சிடக்கூடாது. தன்னுடைய தலைவனுக்கு எது எது செய்யணுமோ செய்யணும். ஒரு ஒரு விஷயத்தை செய்கிறான். முதல்ல விதுரன் மீது ஒரு பெரிய பகையை ஏற்படுத்த வேண்டும் துரியோதனனுக்கு. ஏற்கனவே அவனுக்கு ஒரு சஸ்பெக்ஷன் இருக்கு. பார்க்கிறான். நேராக மற்றவர்கள் வீட்டிலே போகாமல் விதுரன் வீட்டிலே போகின்றான். விதுரன் வீட்டிலே போகும்போது ஒரு அருமையான பாட்டு, வில்லியனுடைய ரொம்ப ஹைலைட்டான பாட்டு. பார்க்கும் பொழுது இத்தனை பெரிய மாட மாளிகைகளை விட்டு விட்டு என்னுடைய வீட்டிலே வந்து தங்கினாயோ, என்னுடைய வீட்டிலே முன்னரே துயின்றருடைய முழு பயோததியோ, முன்னமே துயின்றறிய முழு பயோததியோ, பன்னகாதிப பாயலோ, பச்சை ஆலிலையோ, சொன்ன நால்வகை சுருதியோ, கருதி நீ இங்கு வந்து எதற்கு என்னமா தவம் செய்தது இச்சிறுகுடி. விளக்கனா அதுக்கு 5 நிமிஷம் ஆகும். முன்னமே நீ என்ன பார்க்கடல் என்று நினைத்தாயா, அரவணை என்று நினைத்தாயா, வேதங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய வேத சிரஸ் உச்சி என்று நினைத்தாயா? எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான் தவம் செய்யவில்லை, நான் இருக்கக்கூடிய இந்த குடில், இச்சிறுகுடில், வைணவத்தினுடைய ஒரு பரிபாஷை எடுத்து வில்லிபுத்தூர் ஆழ்வார் அந்த இடத்துல போடுற. குடில் என்று தன்னை தன்னிலைப்படுத்தி ஒருவன் சொல்லிக் கொண்டால் அவன் அவனுடைய வீட்டை அப்படித்தான் சொல்லுவான். அது வைணவ பரிபாஷை. எதிர்க்க இருக்கிற வீட்டை சொல்லும் போது திருமாளிகை என்று சொல்லுவான். உங்கள் வீடு என்று சொல்வது வழக்கம் கிடையாது. உங்கள் திருமாளிகை, என் குடில். இவன் எவ்வளோ பெரிய வீடு கட்டியிருந்தாலும் இதை சொல்றான். சொன்னவனே அவனுக்கு வந்துரு. வந்தவனே அவருக்கும் விதுரனுக்கும் ஒரு பிரச்சனை வந்துடுது. அடுத்த நாள் இதை கேட்குறான். கேட்கும் பொழுது அப்ப சொல்றான், நின் இல் இன் அடிசில் உண்டு, உனக்கு விரோதம் நினைப்பது சரியா, அது நீதியாகுமா அப்படிங்கிற. நடக்க போறதில்லை, உங்க வீட்டில் சாப்பிட மாட்டேன். இது கண்ணன் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை. அப்ப மறுபடியும் அங்க ஒரு விஸ்வரூப காட்சி நடக்குது. இதற்கு முன்னாலே திரௌபதி ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்றா. ஏனென்றால் இவன் சொல்லுகின்ற சகாதேவன் பேசுகின்ற வார்த்தை இவைகளையெல்லாம் பார்த்தால் நம்முடைய தூது நிறைவேறுமா நிறைவேறாதா, போன இடத்துல நம்முடைய காரியம் பலிக்குமா பலிக்காதா, விரித்த கொந்தல் விரித்தபடி இருக்க வேண்டுமா இல்லை முடிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்குமா என்கிற தடுமாற்றம் திரௌபதியினுடைய மனதிலே எழுகின்றது.
இவ்வளோ தயார் பண்ணலாம். இது வேற வேறு தலைப்பு, இந்த தலைப்பு போட்டுக்கணும்.
எழும்போது அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்லுகின்றாள். சொல்லும் பொழுது அன்றைக்கு என்னுடைய குழலை பிடித்து கண்ணிலான் பெற்றெடுத்தோன், கற்றை குழல் பிடித்து என்னை இழுத்த போது இந்த பாண்டவர்கள் பார்த்திருந்தார். கொற்ற தனித்திகிரி கோவிந்தா. இந்த கோவிந்தா என்பதற்காகத்தான் அவர் மலையை குடையாய் பிடித்தான் என்றார். மலையை குடையாய் பிடித்து ஆனிரைகளை காத்த போதுதான் தன்னுடைய நிலையிலே தோல்வியுற்ற இந்திரன் கண்ணனுக்கு கோவிந்தன் என்கிற நாமத்தை தருகின்றான். அந்த வார்த்தையை தான் சொன்ன, அப்ப காப்பாத்தன மாதிரி என்னை இப்பொழுது காப்பாற்று. கொற்ற தனித்திகிரி கோவிந்தா, அற்றைக்கும் என்மானம் வேறு யார் காத்தார் அப்படின்னு சொல்றான். இது ரொம்ப அற்புதமான விஷயம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இதில் சொல்கிறேன். என்னன்னா, கண்ணனுடைய நிலையை இந்த வேதங்கள் இந்த மகாபாரதத்தெல்லாம் விட்டுட்டு ஒரு பெரிய அப்ரோச் ஒன்று வந்து வைணவ உரையாசிரியர் செய்கிறார். மிக அருமையான விஷயம். கண்ணன் துரியோதனனை அழிக்க வேண்டும் என்று நினைத்தானா, பாண்டவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்தானா? ஒரு கேள்வியை உரையாசிரியர் எழுப்புகிறார். எழுப்புகின்ற பொழுது அவருடைய பதில் என்ன இருக்கிறது? முதலில் பாண்டவர்களை அழிக்க நினைத்தான். இதை தான் பாரதி பாஞ்சாலி சபதத்தில் காட்டுறார். அந்த நுட்பத்தை எடுத்து இங்கே விளக்குகின்றார். ஏன் பாண்டவர்களை அழிக்க வேண்டும்? அதற்கு ஒரு காரணத்தை சொல்லுகின்றார். காரணம், ஒரு பெண்ணானவள், மனைவி என்கிற விஷயத்தை தாண்டி ஒரு பெண்ணானவள் ஒரு சபையிலே அவமானப்படுகின்ற பொழுது அந்த அவமானத்தை வேற யாரா இருந்தாலும் பரவாயில்ல, யார் ஒரு பெண்ணை காப்பாற்ற வேண்டுமோ, அவளுடைய கற்புக்கு துணையாக இருக்க வேண்டுமோ அவர்களையே பார்த்து கொண்டிருந்தார் என்றால், இன்னைக்கு முதலிலே அழிக்க வேண்டியது அந்த தீமையை செய்தவர்களை அல்ல, தீமையை பார்த்து கொண்டிருந்தவர்களை. இது முதல் குறிப்பு மகாபாரதத்தில். ஒரு தீமையை பார்த்து கொண்டிருவனை அழிக்க வேண்டும். அப்ப ஏன் அழிக்கலைன்னுட்டு ஒரு விஷயம் வருது. ஏன் பாண்டவர்களை அழிக்கவில்லை என்று சொல்லும் பொழுதுதான் ரொம்ப அருமையான ஒரு விளக்கத்தை தருகின்றார் வைணவ உரையாசிரியர். பாண்டவர்களை அழிக்க பிராப்தமாயிருக்க விட்டு வைத்தது திரௌபதியினுடைய மங்கள சூத்திரத்துக்காக என்று ஒரு வரி எழுதுறார்.
பாண்டவர்களை அழிக்கலாம், ஆனால் பாண்டவர்களை அழித்து விட்டால் திரௌபதியினுடைய மாங்கல்யம் இதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டான். ஆகையினாலே அந்த இடத்தில் அந்த அற்புதத்தை சொல்லுகின்றார். அதைத்தான் சொல்றான். அன்றைக்கு அவர் பார்த்திருந்தார். ஏன்னா மானமிலான் ஊனமிலான் மானமில்லாது பேசுகிறான் என்றால் அந்த வரியை எடுத்து இந்த இடத்திலே சொல்லும் பொழுது மானத்தை காப்பாற்றினான். இப்ப கண்ணனுடைய தூதை, அதுக்கப்புறம் அவன் நிறைய விஷயங்களை எல்லாம் பண்றான். இந்த தூதனுடைய அற்புதத்தை நம்ம அப்படியே சுருக்கி பார்த்தோம்னா மகாபாரதத்தினுடைய மைய கருத்து இதுதான். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். மகாபாரதத்திலே ரெண்டு அற்புதமான செய்திகள் இருக்கு. ஒன்று பகவத்கீதை என்கிற விஷயம் இருக்கு. அதை வில்லிபுத்தூராலும் எழுதுகிறார். மாயை என்னும் ஒருத்தி தன்பால் மனம் என்னும் மைந்தன் தோன்றி தூய நல்ல அறிவன் தன்னை தோற்றம் நின்று ஆக்கி வைத்தான். அருமையான பாட்டு. அதனுடைய விளக்கமே 1.5 மணி நேரம் சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புதம். அந்த 700 ஸ்லோகத்தை எடுத்து சுருக்கி சொல்றார். இப்போ இதிலே இறைவன் என் சொல்லிய வார்த்தைகள், அவன் சொல்றான் சரணாகதி தான் அப்படின்னு சொல்றான். கீதை இறைவன் அர்ஜுனனாகிய மனிதனுக்கு சொன்னது. இறைவனுடைய பெருமையை அதே மகாபாரதத்திலே மனிதனாகிய பீஷ்மர் கண்ணனுக்கு சொல்லுகின்றார். அதுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் என்று பேர். அதிலே இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் பேசப்படுகின்றன. இப்படி பேசப்படுகின்ற இறைவனுடைய பெருமையையும் கீதையிலே காண்பிக்கக்கூடிய சரணாகதி தத்துவத்தையும் இணைத்து ஒரு பகுதியிலே சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அந்த பகுதி தான் கண்ணனுடைய தூது. அப்படி சரணாகதி அடைந்தால் அந்த மாயவன் மலையை வைத்துக்கொண்டு வாய் பேசாத ஆனிரைகளை எப்படி காப்பாற்றுவானோ அதை போல நல்லவர்களை காப்பாற்றுகின்றான். நல்லாய் உன் கூந்தல் நானே முடிக்கின்றேன். அந்த வார்த்தையை கவனிக்கணும். நல்லாய், நல்லவர்களாக இருந்தால் பாண்டவர்களுக்கு குறியீடு நல்லவர்கள் என்பது. அப்படி நல்லவர்களை காப்பாற்றுவதற்காக மாயவன் எதை வேண்டுமானாலும் செய்வான். நல்லவர்களை காப்பாற்றுவதற்காக கழுத்திலே ஓலை கட்டி கொண்டு தூதும் செல்வான் இறைவன் என்பதை சொல்லுகின்ற பகுதிதான் இந்த கிருஷ்ணன் தூதினுடைய சாரமான செய்தி என்பதை சொல்லி இந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.